ரிஷபராசியைச் சேர்ந்த நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். சூரியன் உங்கள் ராசியிலே மேலே உட்காந்தா என்ன ஆகும்? சுகங்கள் கிடைக்கும், புகழ் உண்டு, வெளிச்சம் உண்டு, அதே சமயத்துல தேவைக்கேற்ற பண வருமானம் உண்டு. இந்த மாதம் சூரியனுடைய அமர்வு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் வியாதிகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதங்கள் கண்டிப்பாக இருக்கும். குருவே சரணம், குருவே துணை. அனைத்து கருடராஜ நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இப்பொழுது வைகாசி மாசத்தினுடைய ராசி பலன்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ரிஷபராசியைச் சேர்ந்த நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த வைகாசி மாதம் என்ன மாற்றங்கள் நிகழப்போகின்றது, இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, எங்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற பதிவுகளை எல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். ரிஷபம் என்றாலே உழைப்பு, ஈர்ப்பு, இது ரெண்டுக்கும் அவங்களுடைய சொந்தக்காரர்கள். ரிஷபம் என்றாலே குடும்ப பாசம். இதுல எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமான அவங்களுடைய மாற்ற முடியாத ஒரு குணங்கள் என்றால் அந்த குடும்ப பாசம், உழைப்பு, ஈர்ப்பு, இதெல்லாம் அவங்களுக்கு கூடவே பிறந்தது. மற்றவர்களுக்காக இவர்கள் வேலை செய்யக்கூடிய, மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கும் தன்மை இவங்களுடைய இயல்பாகவே இருக்கும். மற்றவர்கள் என்ன கேட்டாலும் உதவி செய்கின்ற மனப்பான்மை உடையவர்கள் ரிஷபராசியைச் சேர்ந்தவர்கள். இந்த ரிஷபராசிக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். ராசியிலே சூரியன் வந்து அமர்கின்றார். உங்களுடைய சுகாதிபதி சூரியன் உங்கள் ராசியிலே மேலே உட்கார்ந்தா என்ன ஆகும்? சுகங்கள் கிடைக்கும், புகழ் உண்டு, வெளிச்சம் உண்டு, அதே சமயத்துல தேவைக்கேற்ற பண வருமானம் உண்டு. இதுதானே நீங்க எதிர்பார்த்தது. ரிஷபராசிக்கு அப்பா குரு பெயர்ச்சி ஆயிட்டாரு, குரு ரெண்டாம் வீட்டுக்கு போயிட்டாரு. தன குடும்ப ஸ்தானத்தில் குரு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு போய் தன் ஸ்தானத்துக்கு எட்டாம் வீட்டை பார்க்க போறாரு. அதனால் இந்த மாதம் சூரியனுடைய அமர்வு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோமே, எனக்கான ஒரு மதிப்பு வரலையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டிருந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுக்கான மதிப்பும் உங்களுக்கான மரியாதையும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. அதே சமயத்தில் சூரியன்கிற ஆளுமை கிரகம் தன் மீது அமர்ந்திருப்பதால் நிர்வாகத்திறன் கூடும். படிக்கும் மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். குடும்ப பெண்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு தைரியம் பிறக்கும், வழி பிறக்கும், ஞானம் கிடைக்கும், யோகம் கிடைக்கும். இந்த சூரிய பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகின்றார். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு அவர் சுகாதிபதி, சுகத்தை தருபவர். கல்வி, வித்தை, வீடு, மனை, வாகனம் போன்ற நல்ல அற்புதமான பலன்களை தரக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்க ராசிக்கே வந்திருக்கிறார். வந்த உடனே உங்களிடம் உள்ள குறைகளை எல்லாம் நீக்கி கொடுப்பார். உடல் வியாதியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் வியாதிகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதுவரை மூன்றாம் இடத்திலிருந்த செவ்வாய் பகவான் இப்போ நான்காம் வீட்டுக்கு போகின்றார். செவ்வாய் பகவான் 7க்கு 12க்கு அதிபதி. நீண்ட காலமாக திருமணம் அமையலைங்க, திருமணம் கைகூடி வந்துச்சு, பக்கத்துல நின்று போயிருச்சு. சொத்து அமையலைங்க, ஒரு சொத்து வாங்கன்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பா கிடைக்கல. மனசுக்கு பிடிச்ச விலை இருக்கு, அதனால அந்த சொத்து அமையல, வீடு அமையல, வாகனம் அமையல. இந்த மாதிரி எதையெல்லாம் நீங்க அமையலன்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதத்தில் 13ஆம் தேதிக்கு அப்புறம், வைகாசி 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போவதை உங்கள் அனுபவத்தில் நீங்க கட்டாயம் பார்க்கலாம். அதே சமயத்துல ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது வருகின்றார். தாயாரின் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்துல கல்விகள் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி மறதிகள் ஏற்படும். திறமைகள் வெளிப்பட்டாலும் சரியான நேரத்தில் அந்த மறதிகள் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்புல கொஞ்சம் அதிகமான கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு யோகத்தை தருகின்ற, நல்ல மாற்றத்தை தருகின்ற ஒரு மாதமாக இருக்கும். சனி பகவான் ராசிக்கு 11ஆம் வீட்டில் அமைந்து உங்களை பார்க்கின்றார். அப்ப 11ஆம் வீட்டில் அமைந்த சனி பகவான் உங்களுக்கு கட்டாயம் யோகத்தை தரும். யோகாதிபதி உங்களை பார்ப்பதால் கட்டாயமாக நீங்கள் மனதில் நினைத்த நினைக்காத திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் கண்டிப்பாக ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நிகழும். அதே போல ராசிக்கு 3ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் இருந்து உங்களை மாத துவக்கத்தில் பார்ப்பதால் நிச்சயம் நீச்ச சந்திர பகவானுடைய பார்வை இதுவரை இருந்திருந்த கஷ்டங்கள் விலகுவதை அதை தெளிவாக காட்டுகிறது. கஷ்டங்கள் விலகும், பயணங்கள் அதிகம் கண்டிப்பாக உண்டு. இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு பயணங்கள் மிக அதிகமாக இருக்கும். அந்த பயணங்கள் ஆதாயத்தை தருமா என்றால் நிச்சயமாக ஆதாயத்தை கண்டிப்பாக தரும். இந்த சமயத்துல பெரியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படுகிறது. ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. அல்லது அனுபவம், ஒரு தொழில் இருக்கிறீங்க, ஒரு வேலையில் இருக்கிறீங்க, இல்ல குடும்பத்தினுடைய பெரியவர்களுடைய அனுபவம் நிறைந்தவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதே போல கிடைக்கின்ற யோகத்தை தக்க வைக்கின்ற ஒரு நல்ல மாதமாக, நல்ல இது ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். பெரியவர்களையும் அனுபவஸ்தர்களையும் கேட்டு நடப்பது உங்களுக்கு கட்டாயம் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் வீட்டுல ராகு இருப்பதனால் உங்களுக்கு நிறைய அலைச்சல்கள், தொழிலில் அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சுயதொழில செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பயணங்கள் மிக அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். பயணங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம். சூரிய பகவான் ஆளுமையாக அமர்ந்துள்ளார். சூரிய பகவான் நல்ல நிலைமையில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ல இருந்து 12 ஜென்மத்துக்கும் வரப்போகின்றார். அதனால் கட்டாயம் உங்களுக்கு விரயத்துக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த நல்ல பணமும் பார்த்தீங்கன்னா செலவும் நல்ல செலவாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்கு இந்த வைகாசி மாதம் நன்றாக இருக்கும். சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். பயணம் ஆதாயத்தை தரும். வெற்றி உண்டு. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.